வணக்கங்க. என் பேர் மீனாட்சி ராமசாமி. நான் நீரோடை கதை சொல்லி போட்டிக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு கிடைத்தது பதில். ஒரு 45 வயசு மதிக்கத்தக்க ஒரு மனிதர். அவர் ஒரு கோயிலில் உட்காந்து அந்த ஆண்டவனையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடவுளே, எனக்கு ஒரு பதில் வேணும். என்கிட்ட உண்மையிலே அன்பா இருக்கிறது என் மனைவியா, என் அம்மாவா, என் பிள்ளைகளா, அல்லது உறவினரா, நண்பரா? எனக்கு புரியலை. எது பாசம் எது வேஷம்னு எனக்கு காமிச்சு கொடு. உண்மையா என்கிட்ட இந்த உலகத்திலேயே ரொம்ப பாசமாக இருக்கிற ஒரே ஒருத்தரை எனக்கு காமிச்சா கூட போதும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அப்படி அவர் வேண்டிக்கிட்டு இருக்கப்பயே அவர் எதிர்த்தாப்புல ஒரு மனிதர் காவி உடை அணிந்து பக்கத்தில் வந்து நிற்கிறார். தம்பி, நீ வீட்டுக்கு போ, நீ கேட்டதுக்கான பதில் அங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இவர் யாரு? நாம் மனசில் நினச்சது இவருக்கு எப்படி தெரிஞ்சுது? புரியலை இவருக்கு. அவர் சொன்னது போலவே இவர் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோன்னே அங்கே மனைவிட்டே எதுவும் சொல்லலை. தூக்கம் வரல, சாப்பிட பிடிக்கலை, மனசு அந்த பற்றியே அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கு. யாராக இருக்கும், நமக்கு இப்போ பதில் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவருக்கு ரத்த அழுத்தம் அதிகமாகுது. நெஞ்செல்லாம் படபடன்னு வருது, நெஞ்சையும் வலிக்குது. மயக்கம் வந்து கீழே விழுந்துடுறாரு. சுய நினைவையே இழந்துடுறாரு. அடுத்து அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துடுறாங்க. ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் இருக்கார். கூட மனைவி சீதா இருக்காங்க. ஒரு வாரம் கண் விழிக்கவே இல்லை. ஒரு 10 நாள் கழித்து அவர் லேசாக கண் விழிக்கிறாரு. அதுக்குள்ளேயும் அவர் சொந்தக்காரங்களாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு சபாபதிக்கு அப்படின்னு சொல்லி கூட்டம் வந்து அவரை ஆஸ்பத்திரியில் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாரும் நினச்சாப்புல இல்லை, ஒரு அதிசயமாக அவர் முழிச்சிட்டாரு. முழிச்சிட்டு மனைவியை பார்க்குறாரு. அப்படியே அலறி அடிக்கிறாரு. அடியே சீதா, இது என்னடி கோலம் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா மையிடாத கண்கள், டையிடாத தலை, சாயம் பூசாத உதடுகள், மேக்கப் போடாத முகம். இப்படி அவர் மனைவியை ரொம்ப நாள் பார்க்கறதே இல்லை. இந்த மாதிரி பார்க்கறதே அவருக்கு அரிது. இதை பார்த்து பதபதச்சு போகிறாரு. அப்போ அவ சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ எனக்கு அழகும் அலங்காரமும் தான் தேவையா? நீங்கள் உயிர் பிழைச்சா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடடா, உண்மையான அன்பை எனக்கு காமிச்சிட்டியே ஆண்டவா அப்படின்னு நினைக்கிறாரு சபாபதி. அடுத்து திரும்பி பார்க்குறாரு, தரையில் அவரோட மகனும் மவளும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஐயோ இது என்ன இது அப்படின்னு அந்த பிள்ளைங்களை கிட்டக்க கூப்பிடுறாரு. என்னப்பா இது, ஸ்கூலுக்கெல்லாம் போகலையா நீங்கள், இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்களே? அப்பா நீ இந்த மாதிரி நிலமையில இருக்கப்ப நாங்கள் எங்கப்பா ஸ்கூலுக்கு போகிறது, எங்களால் ஸ்கூலுக்கு போகிற முடியலப்பா. அப்பா நீ இந்த உலகத்தை விட்டு போகிறதா இருந்தால் எங்களையும் கூட்டிகிட்டு போயிடுப்பா, நீ இல்லாத இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிறது கஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க ரெண்டும் அவரை பிடிச்சி கதறாங்க. ஐயையோ, இதுதான் உண்மையான அன்பு, இது தெரியாமல் நமக்கு போயிடுச்சே அப்படின்னு அந்த பிள்ளைங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாரு. அழுது திரும்பி பார்க்குறாரு மனைவியை. ஏண்டி சீதா, அம்மா வந்து என்னை பார்த்தாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவ சொல்கிறான், ஏங்க உங்கள் அம்மா தானே, நீங்கள் தான் அம்மா அம்மான்னு எப்போ பார்த்தாலும் புலம்புறீங்க, ஆனால் அவங்க புள்ள உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அப்போ கூட வந்து எட்டி பார்க்கணுங்கிற எண்ணம் கூட இல்லை, ஊரில் விவசாயம் நடக்குதான் அப்படின்னு சொல்லி வேண்டா வெறுப்பா திரும்பிக்கிறாங்க. ஏய் ஒரு ஃபோன் போட்டு கொடு, அம்மாவை வீடியோ காலில் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு பையன். இவ அழுத்துக்கிட்டே ஆனால் வீடியோ கால் போட்டு கொடுக்குறான். வீடியோ காலில் அம்மாவை பார்த்தோன்னா அதிர்ந்து போகிறாரு பையன். அம்மா இது என்னம்மா கோலம் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறாரு. மொட்டை அடித்த தலையுடன் அம்மாவை பார்க்க அவரால் முடியல. ஏம்மா மொட்டை அடிச்சிட்ட, உன்னோட அழகான கூந்தல் எங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பையன் சொல்கிறாரு, அம்மா உன்னை என்னால் பார்க்கவே முடியலம்மா அப்படின்னு சொல்லவும் அம்மா சொல்கிறாங்க, டேய் நீ உசுருக்கு போராடிக்கிட்டு இருந்தல, என் தலைமுடியை நான் ஆண்டவனுக்கு காணிக்கையாக கொடுத்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் அவருக்கு சின்ன வயசு ஞாபகம் வருது. சின்ன வயசில் இதே அம்மாவோட தலைமுடிக்குள்ளே கையை விட்டு இழுக்கிறதும், அப்புறம் அம்மாவுக்கு நரமுடி வந்தோன்னே அதை ஒவ்வொரு நாள் எடுத்து பிச்சு போடுறதும் ஞாபகம் வருது.
ஐயோ, நமக்காக எவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறார். இதுவல்லவோ உண்மையான பாசம். அம்மா பாசம், தாய் பாசம்தான் இருக்கிறதுலையே முதன்மை போல் இருக்குன்னு நினைக்கிறார். அன்னைக்கு இரவு அவரை டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே போகிறப்ப அவரை கூட வீட்டுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு அவர் நண்பர்கள் கூட்டம் வருது. அவர்கள் பார்க்குறப்ப ஒவ்வொருத்தரையும் பார்க்க, இவ்வளோ அன்பு வச்சுருக்காங்களே, இவங்களில் யாராவது ஒருத்தவங்க நம்ம மேலே அதிக பாசம் வச்சவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு தோணுது சபாபதிக்கு. வீட்டுக்கு வந்துட்டார். உறவுக்காரங்கெல்லாம் வராங்க. ஒரு பக்கம் தங்கச்சி, ஒரு பக்கம் தம்பி, ஒரு பக்கம் அண்ணன்னு குடும்பம் குடும்பமாக வராங்க. எல்லாரும் அவரை பார்த்து அழுகுறாங்க. கட்டி பிடிச்சி ஒப்பாரி வைக்காத குறையா எல்லாருமே ரொம்ப வருந்துறாங்க. அப்போ அவருக்கு தோணுது, இத்தனை பேரில் இந்த உறவுக்காரங்களில் யாராவது ஒருத்தங்க நம்ம மேலே அதிக பாசம் வச்சவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிறாரு. மறுநாள் சக்கரை நாற்காலியில் அங்கேயும் இங்கேயும் நகர ஆரம்பிச்சிருக்காரு. கோயிலுக்கு போகணுங்கிறாரு. கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் கூட்டிகிட்டு போய் அங்கே இறக்கி சக்கரை நாற்காலியில் ஒரு வேலைக்காரர் தள்ளிட்டு வராரு. அங்கே போனோன்னே அந்த ஆண்டவரை பார்த்து, அதே கோயில் ஆண்டவரை பார்க்குறாரு. அட கடவுளே, என்னை 10 நாள் படுக்க வச்சியே, இன்னமும் எனக்கு அதுக்கான பதிலை கொடுக்கலையே, என் மேலே உண்மையிலே பாசம் வச்சது யார், இப்பயாவது எனக்கு பதிலை சொல்லுன்னு கேட்குறாரு. அப்போ அதே சாமியார் அன்னைக்கு காவி உடை அணிஞ்சிட்டு பக்கத்தில் வந்து நின்று பேசினாரே, அவர் திரும்பவும் வந்து பக்கத்தில் நிற்கிறார். டேய் தம்பி, இன்னுமா தெரியல, பதிலை பக்கத்திலே வச்சுக்கிட்டு அந்த ஆண்டவன்கிட்ட போய் கேட்குறியே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. என்ன பதிலை நான் பக்கத்திலே வச்சுருக்கேனா அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பக்கத்தில் மவன் தான் இருக்கான். அவனை பார்த்து கேட்குறாரு, ஏண்டா தம்பி, என் மேலே உண்மையிலே பாசம் யார் வச்சுருப்பான்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், அப்பா நாங்கள்லாம் உன்னை பார்த்துக்கிட்டோம், ஆனால் உன்னை ராப்பகலாக கண்ணை முழிச்சு அப்படி பார்த்துக்கிட்டது யார் தெரியுமாப்பா? இதோ நிற்கிறாரே வேலை செய்கிற பெரியவர் தான்.
நீ வாந்தி எடுக்கிறப்பெல்லாம் முகம் சுளிக்காமல் எடுத்தார். மலம் மூத்திரம் எல்லாத்தையும் அவர் தான் தொடச்சி க்ளீன் பண்ணி விட்டார். அவ்வளோ உன்னை அக்கறையாக பார்த்துக்கிட்டாருப்பா. இந்த மாதிரி எங்கள் யாராலையும் பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே திரும்பி பார்க்குறாரு அந்த பெரியவரை. இவ்வளோ நாள் நம்ம கூடவே வச்சுருந்தோம், அவர் புரிஞ்சிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு பார்த்துட்டு, ஐயா பெரியவரே, நீ எங்கள் வீட்டில் வேலை செய்கிறதா, உனக்கு எப்படி என் மேலே இவ்வளோ அக்கறை வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பெரியவர் சொல்கிறாரு, தம்பி, நான் உங்கள் அப்பா காலத்துலேருந்தே உங்கள் வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்கேன். அவர் உசுறு போகிற வரைக்கும் கூடவே இருந்தவன் நான். அவர் உசுறு போகிறப்ப உன்னை என் கையில் பிடிச்சி கொடுத்துட்டு தான் போனார். இன்னைக்கு உன் உசுரை காப்பாற்றுறது என் வேலை இல்லையா? ஏன் உசுரை கொடுத்தாவது நான் உன்னை காப்பாற்றி ஆகணும். அதனால தான் நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொன்னோன்னே இவர் அப்படியே அவர் கையை பிடிச்சி தான் கண்ணு மேலே வச்சுக்கிறாரு. கண்ணில் வழிஞ்ச கண்ணீர் அந்த பெரியவரோட கையை நனைக்குது. ஐயா, உங்கள் பக்கத்திலே வச்சுக்கிட்டு நான் இவ்வளோ நாள் உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன் பெரியவரே. ஒரு வேலைக்காரராக தான் பார்த்தேன். உங்களுக்கு நான் காசு பணம் எதுவும் அதிகமாக கொடுக்கல, சாதாரண சம்பளம் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் என் கூடவே இருந்து என்னை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே எனக்கு இதுக்கான காரணம் தெரியணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த பெரியவர் சிரிக்கிறாரு. நான் வேலைக்காரன் தான், ஆனால் அவங்க மேலே நான் ரொம்ப அதிக பாசம் வச்சுருக்கேன். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் தம்பி, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, தம்பி உன்னை எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும்னு சொன்னாரே, அந்த ஒரு வார்த்தையிலேயே அவரோட அன்பு அங்கே வெளிப்பட்டுச்சு. இவர் உடனே அவர் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறார். அந்த ஆண்டவனை பார்க்கிறார். கடவுளே, ரத்த சொந்தம் இல்லாத ஒருத்தர், என்னிடம் வேலை பார்க்குற ஒருத்தர் என்கிட்ட இவ்வளோ பாசமாக இருந்திருக்காரு. ஆனால் அதை புரிஞ்சிக்காத பாவியாக இருந்திருக்கேன் நான். என் கண்ணை திறந்துட்டேன். நீ 10 நாள் படுக்கையில் படுக்க வச்சியே, ஆனால் அதுக்கான பதில் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி உண்மையான பாசக்காரர் இவர் தான் அப்படின்னு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறாரு. நானும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். வணக்கம்.